மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் சுற்று வட்டாரம் கரிசக்காட்டு ஊர் பகுதிகளில் ரொம்ப பழமையான சுதந்திரத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட பிரம்மாண்டமான ரொம்ப அந்த 1 லட்ச ரூபா அந்த காலகட்டத்தில் ரொம்ப விலை மதிப்பான 1 லட்ச ரூபாய்க்கு கட்டப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு வீடு. ஒரு கிராமம், ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய பழமையான வீடுகள், நூற்றாண்டுகளை கடந்த மண் சுவரில் எழுப்பப்பட்ட பிரம்மாண்டமான வீடுகள். இன்றைக்கி அங்கே மக்கள் வந்து திருவிழா காலகட்டத்தில் மட்டும்தான் அந்த வீட்டை பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி ஆள் இல்லாமல் பூட்டி தான் கிடக்குது. அப்படியான பழமையான கடந்த காலத்தை நினைவு கூறக்கூடிய ஓட்டு வீடுகள், பழமையான கட்டுமானத்தில் உள்ள அடுக்குமாடி வீடுகளை இந்த வீடு நம்ம பார்க்க போகிறோம். இது போல் பழமையான ஒரு வீடுகள்லாம் நீங்கள் வாழ்ந்த அந்த நினைவுகளை, உங்களோட முன்னோர்கள் இருந்த காலகட்டத்தில் சிறு வயதில் நீங்கள் வாழ்ந்த அப்படியான வீடுகளை மறக்காமல் எந்த ஊர் பகுதியில் இருந்தீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்களை போய் அந்த வீடுகளை நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இது வரைக்கும் எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க?
நிறைய போட்டிருப்போம், ஒரு 1000 வீடியோ போட்டிருப்போம் தம்பி.
இந்த ஊருக்கு இப்போ தான் வரீங்களா?
ஏற்கனவே எடுத்து 2-3 வீடியோ எடுத்திருக்கேன்.
இந்த பனை மரத்தை பற்றி எடுத்தது.
பார்த்தீங்களா?
அப்படியாப்பா.
உங்கள் ஊர்லனா எத்தனை வீடு தம்பி ஆட்கள் இருப்பாங்க தம்பி? இப்போ
இங்கே ஆனால் ஒரு 100 எத்தனை பேர், 200 பேர் இருப்பாங்க. வீடு தான் நிறைய இருக்கும், ஆள் இருக்க மாட்டாங்க.
மீன் நிறைய கட்டி கட்டி போயிட்டு போயிடுவாங்க. இந்த பொங்கல் இதுக்கு தான் வருவாங்க.
திருவிழாவுக்கு வருவாங்கண்ணே.
ம்.
ஏய் தாழ்ச்சி வருதா?
ஆ?
தாழ்ச்சி வருதா?
யாரும் தாளிச்சம்னு ஒன்று தெரியும்.
கும்பாபிஷேகத்தோட வந்து பொருள்லாம் இருக்குண்ணே.
பழைய காலத்து பொருள்லாம் வச்சுப்பாங்க. இதுக்குள்ளெல்லாம் போனோம்னா ரொம்ப குளு குளுன்னு இருக்கும்.
இல்லை இல்லைங்க.
போகலாம், உள்ளே போகலாம். நேற்று கூட போயிட்டு வந்தோம். ஆனால் வவ்வால் அதிகம்.
ஒன்றா இருக்கும்.
இந்தானே அப்படியே உள்ளே போய் அப்படியே எடுத்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்ல. உள்ள அப்படியே உள்ள அங்கிட்டும் ஓட்டு வீடு தான்.
முந்தி வந்துருந்தீங்கன்னா வத்தல் கித்தல் காய போடுவாங்க, அதெல்லாம் எடுத்துருக்கலாம்.
ம்.
அது கொஞ்சம் ஜம்முன்னு இருக்கும்.
அன்னைக்கு சம்மடி போட்டு.
அங்கே வெங்கட்ராம இருப்பாரு, அவர் விடுவாரு.
நாளைக்கு கல்யாணம்டா அவருக்கு. கல்யாணம் தான் இங்க. எத்தனை மணிக்குன்னு தெரியல. சாயங்காலமா? கல்யாணம் அப்புறம் இந்த மாசம் தானே? இந்த மாசம் 28 நினைக்கிறேன்.
இந்த வீடு நல்லா இருக்கும் முன்னாடி.
எப்படி எடுத்துக்கோங்க? இந்த அங்கிட்டு போனாங்க. சைடு தான் போனாங்க. ஆள் இருக்குல்ல.
இந்த ஒரு ஆள் இருக்கு. இந்த அவரு போட இறந்தார்லடா.
எப்படி நீங்கள் பேச மாட்டீங்க? எப்படி பேசுறீங்க? எப்படி நீங்கள் கேட்டு கேட்டுக்கெல்லாம் பேசிக்கிட்டு வந்தேன்.
நம்ம எங்கே இங்கே தான் இருக்கேன்.
நாங்கள்.
தெரியாதா?
அவ்வளோதான், இப்போ உள்ள ஜென்ரேஷன் என்னதான்.
ஆ? எல்லாம் கம்பு குதிரைவாலி யாரும் கேட்டால் சொல்லுங்கள்.
ஆ, கண்டிப்பாண்ணே.
அதுவும் நாட்டு கம்பு.
நாட்டுக்கம்பா?
நாட்டு கம்பு.
ஆ.
மல்லி கிடக்கு.
ஆ.
எல்லாம் இப்போ விலை கம்மியாக இருக்குன்னு அப்படியே போட்டிருக்கேன்.
ஆனால் இந்த மணி பின்னாடி இருக்குல்ல, அது என்ன மணிண்ணே அது?
ம். இது மாட்டுக்கு முன்னாடி மாடு, எங்கள் தாத்தா காலத்தில் மாடு வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த மாட்டுக்கு யூஸ் பண்ண மணி.
ஓ, எவ்வளோ ஆண்டுகள் இருக்கும்?
ஏறக்குறைய இது 40 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ.
அது அப்படியே ஞாபகத்தமாக அப்படியே வச்சுருக்கோம்.
உங்கள் வீட்டில் இப்போ வளர்க்கப்பட்ட அந்த மாட்டு கட்டின மணி என்ன நினைவு சின்னமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், மணி ஆ வச்சுருக்கோம் அப்படியே. சரி,
எத்தனை ஆண்டுகள்லாம் இருக்கும் கட்டி?
கட்டி 55 ஒரு 25 40 வருஷம், இது 80 வருஷத்துக்கு ஆகுது. 80 85 வருஷம் ஆகுது.
80 வருஷம் ஆக போகுது.
ஆமாம்
ஆ. இப்போ எல்லாமே அந்த காலத்தில் பருமா மரங்கள் கொண்டு தான், தேக்கு மரம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ. இப்போ இந்த கட்டுமானம் எல்லாமே வந்து சிமெண்ட் பூச்சிலாம் கிடையாதுல்ல?
ஆஹா, சுண்ணாம்பு அந்த கருப்பட்டி இந்த பதினிலாம் போட்டு ஏதோ பண்ணுவாங்க போல், அரைச்சி அப்படியே
பதினி கருப்பட்டி
ஆ.
செய்வாங்க போல். அந்த மாதிரி அந்த இதில் வச்சு
ஓ,
சுண்ணாம்பெல்லாம்
பண்ணது.
அந்த பழமையான கட்டுமானம் தான்.
அந்த ஆமாம் ஆமாம், அந்த சோறுடைய ஷைனிங்கே அந்த இப்போ கிடைக்கவே கிடைக்காது மாதிரி ஷைனிங்லாம்.
ம்.
ரொம்ப அப்படியே இது பண்ண மாதிரி டைல்ஸ் ஒட்டின மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்கும்.
ஆ. இப்போ இங்கே ரொம்ப குளுமை இருக்கும்ண்ணா,
லேசஸ் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து வெயில் காலத்தில் உள்ளே இருந்தீங்கன்னா ஏசி எதுவுமே தேவையில்லை, அப்படியே அப்படியே இருக்கலாம், ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும். ஆ.
ம்.
காட்டுங்க. ம், சரிண்ணா.
கொஞ்சம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன், கொஞ்சம் கைட் பண்ணுங்க.
கண்டிப்பாண்ணே.
நான் வேண்டாம்னே, எடுக்கூடாதுன்னு.
<laughs>
வீட்டில் யூஸ் பண்ணுற முன்னாடி யூஸ் பண்ண.
வேண்டாம்.